வணக்கம் அம்மு. அறுசுவைகளை பற்றி பார்க்கலாமா? அஸ்வந்த் ஒரு சுவை எடுங்க.
காரமிளகாய்.
வெரி குட், மிளகாய் கார்ப்பு. அபி நீங்கள் ஒரு சுவை எடுங்க தங்கம்.
பாகற்காய் கசப்.
எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
கசப்.
Very good. Nasreen ஒரு சுவை சொல்லுங்க.
இனிப்பு.
Very good, super. நீங்கள் ஒரு சுவை சொல்லுங்க ரீமா.
பாக்கு துறப்பு.
துவர்ப்பு. அர்சத் ஒரு சுவை சொல்லுங்க.
புளி.
வைங்க. புளி எப்படி இருக்கு? புளிப்பா இருக்கா? சூப்பர். நீங்க ஒரு சுவை சொல்லுமா.
உப்பு.
உப்பு வச்சு பாருங்க, எப்படி இருக்கு?
உப்பு.
Very good. இந்த அறுசுவையும் கலந்து நம்ம உணவுல எடுத்துக்கணும். அப்பதான் உடல் நமக்கு ஆரோக்கியமா இருக்கும். ஆரோக்கியமா இருக்கணும்னா எப்படி உணவு சாப்பிடணும்? அறுசுவை உணவையும் சாப்பிடணும். சரியா? இனிமே சாப்பிட்றீங்களா தங்கம்? சூப்பர். அம்முக்குட்டி வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மனக்கணக்கு அப்படியே வாயில தான் நீங்கள் பதில் சொல்லணும். அஸ்வந்த் வீட்டில் ஒரு கிளி கூண்டில் 9 கிளி இருந்தது. 9 விரல விட்டுக்கோங்க தங்கம். ரீமா விட்டுக்கோ 9. 5 கிளி பறந்து போச்சு.
மீதி 4.
மீதி எத்தனை கிளி இருக்கும்? சமத்து குட்டிடா. அடுத்து அஸ்வந்த் இப்படி நகர்ந்து வாங்க. ஹர்ஷத் வீட்டில் ஒரு மாமரத்தில் 10 மாம்பழம் இருந்தது. 5 மாம்பழம் கீழே விழுந்து போச்சு.
மீதி 5.
ஓட்டுறா சமத்து குட்டிக்கு தொப்பி எடுத்துக்கங்கடா. அடுத்து இங்கே பாரு, அவினாஷு 12 முட்டை வாங்கிட்டு வர்றாரு. சரி 10 முட்டையாக வச்சுப்போமா? சரி 10 முட்டை வாங்கிட்டு வர்றாரு. 10 முட்டையில் 8 முட்டை உடஞ்சி போச்சு. மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
2.
ஏன் இந்த 3 குட்டி தொப்பி போடுறா சமத்து குட்டிக்கு. சூப்பரா சமத்து குட்டிங்கடா. மனக்கணக்கு சூப்பராக அசத்துறீங்களா? அம்முக்குட்டி வணக்கம் தங்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு வாய் கணக்குலேயே தான் கணக்கு போகிறோம். அர்ஷத்துக்கிட்ட 3 மாடு 2 ஆடு இருக்கு. அபினாஷ் கிட்ட 2 மாடு 3 ஆடு இருக்கு. மொத்தம் எவ்வளோ இருக்கு? என்னென்ன இருக்கு?
மாடு 5, ஆடு 5.
மொத்தம் எவ்வளோ?
10.
போடுறா முதல்ல அர்ஷத்துக்கு தொப்பியா. ஐ சமத்து குட்டிடா இது. சூப்பர். கண்டுபிடி. அம்முக்குட்டி வணக்கம்.
வணக்கம்.
ஓகே ராஜா, நேற்று எல்லாரும் நகம் வெட்ட சொல்லி அனுப்பிச்சனே, வெட்டினீங்களா? வெட்டலையா? அம்மா எல்லார் கையை செக் பண்ணுற ராஜா.
மிஸ், நான் எத்தனை?
வைங்க, கீழே வைங்க. பாருமா யார் கையில் நகை இருக்குது சொல்லுங்கள்.
மிஸ், இவ கையில.
ரீமா கையில். ரீமா வெட்டலையா தங்கம்? நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. வாரத்துக்கு 2 முறை நகம் வெட்டலைன்னா அந்த நகம் வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அதில் அழுக்கெல்லாம் போகும். அந்த அழுக்கோடு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன அது வரும் பிரச்சனை? வயிற்று வலி வரும், லூஸ் மோஷன் ஆகும், வாமிட் வரும். இதெல்லாம் வரத்துக்கு காரணம் நம்ம நகத்தில் அழுக்கு நிறையா இருந்தால் தான் அப்படி நடக்கும். அப்போ வாரத்துக்கு எத்தனை முறை வெட்டணும் நகம்? நகம் எப்போதைக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வெட்டியம்மா அம்முக்குட்டி மெல்லமாக வெட்டுங்க. எப்படி கையை பிடிச்சி வெட்டுங்கடா தங்கம். கையை பிடிச்சி பொறுமையாக வெட்டுங்க. சூப்பர். இனிமேல் நகம் எல்லாரும் என்ன பண்ணணும்? வாரத்துக்கு எத்தனை முறை வெட்டணும் தங்கம்?
சூப்பர். பொறுமையாக வெட்டுறா தங்கம், வெட்டுங்க. இன்னொரு கையில இருக்கு பாரு அம்மு. சூப்பர், வெரி குட். வெட்டுறீங்களா தங்கம்? சமத்த குட்டிங்கடா, சூப்பரா. சொன்னா கேட்கணும். அம்முக்குட்டி ரெடியா? போர்டில் இங்கிலீஷ் வேர்ட்ஸு மாற்றி மாற்றி எழுதியிருக்கேன், கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன வரும் கத்திஜா?
F miss.
F, very good. அடுத்தது?
A.
O.
M.
Ah.
I.
Ah.
L.
Ah.
Y.
என்ன வேர்டு அது?
ஃபேமிலி.
கரெக்டாம்மா? கதை ஹேமா, நீங்கள் எழுதுங்க. அப்படியே கீழே எழுதுங்க. நீங்கள் அப்படியே எழுதுங்க, அழைக்காதீங்க, அப்படியே எழுதுங்க.
F A M
ah. ம்.
Y L I family.
ம். ம். அம்மு, அவளுக்கு போடாத தொப்பி, கத்திஜாக்கு போடுற தொப்பி. கத்திஜா வாடா. ஃபேமிலி என்ன ஸ்பெல்லிங்? FAMILY. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. நவரா தங்கம், சூப்பரா. நீ எழுதுதாடா கரெக்டு. சூப்பர் தங்கம். ஹேமா, கொஞ்சம் கவனமாக இருங்க செல்லம். அம்மு, குட் மார்னிங். இப்போது ஆல்பபெட்டுக்கு நம்பர் சொல்லி கொடுத்துட்டேன்னா மேலே 2 டி ப்ளஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு எப்படி விரல விட்டு சொல்லுவீங்க சொல்லுங்கள். ஒரு டி. ஆ ஆ, ரெண்டு விரலையும் விடுங்க. ஆ, சொல்லுங்கள், எவ்வளோ ஆன்சரு? போடுறா தங்கம். ஒரு டி 4, இன்னொரு டி 4. சூப்பர். அம்மே, ஏக்கு என்ன நம்பரு? சிக்கு என்ன நம்பரு? சேர்த்து சொல்லுடா தங்கம், கூட்டல். போடுற என் தங்க கட்டி. Super, very good. அம்மே, ஈக்கு என்னடா நம்பரு? Very good. ஏக்கு என்ன நம்பரு? ரெண்டு கையை காட்டுங்க அப்படியே. 1 5 1 காட்டுங்க தங்கம். ஆ, எவ்வளோ ஆன்சரு? போடுற தங்கம். சமத்து குட்டி, தொப்பி போட்டுக்கோடா என் தங்க கட்டி. சூப்பரா. 3 பேர் இங்கே வாங்க. சூப்பரா, சம.